Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அரிசியில ரொம்ப சாஃப்டான ஒரு idli ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல நிறைய idli ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி போட்ட கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து நான் 12:1 அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெஷர்மெண்ட்ல நான் ஒரு idli ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்த கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இட்லிக்கு வந்து அந்த உளுந்த மாவோட சத்துக்கள் நமக்கு உடம்புக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால இன்னைக்கு நம்ம உளுந்த மாவு நிறைய சேர்த்து தான் இந்த idli ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அரிசி வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஸோ idli அரிசியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ரேஷனில் வாங்குற அரிசியாக இருந்தாலும் சரி, ஒரு 4 டம்ளர் அரிசிக்கு இன்னைக்கு நான் 1 டம்ளர் உளுந்து அந்த விகிதத்துல தான் இன்னைக்கு நான் வந்து அரைக்க போகிறேன். ஸோ நான் ஒரு 3 டம்ளர் அரிசி வந்து எடுத்திருக்கேன். நான் ரேஷன் அரிசி, நீங்கள் எந்த அரிசியாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் 3 டம்ளர் அரிசியும் ஒரு அரை டம்ளர் வந்து அதே அரிசி வந்து சேர்த்துக்கிட்டேன், 3 டம்ளர். இப்போ அந்த மிச்சம் இருக்கிற அரை டம்ளருக்கு நான் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். ஸோ டோட்டலாக 4 டம்ளர் அரிசி தான் சேர்த்துருக்கேன். இந்த 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து. ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 உலக்கு அப்படின்னா ஒரு உலக்கு உளுந்து வந்து சேர்த்துப்பாங்க. இல்லை 6 உலக்கு அரிசி அப்படின்னா ஒரு உலக்கு வந்து உளுந்து சேர்த்துப்பாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம உளுந்த மாவு கொஞ்சம் அதிகமாக வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். ரொம்ப சாஃப்டாகவே உங்களுக்கு அந்த idli வந்து நல்லா பஞ்சு போல் நல்ல புஷ்ஷுன்னு வந்து உங்களுக்கு idli இருக்கும். கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து உளுந்து ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். சில பேர் வந்து சொல்லுவாங்க உளுந்த மாவு வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா idli வந்து ரொம்ப சப்பி வரும் அப்படிம்பாங்க. ஆனால் நீங்கள் idli ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நல்லா சூப்பராக நல்லா பந்து மாதிரி உங்களுக்கு அந்த idli வந்து நல்லா உப்பி வந்திருக்கும். இப்போ இது கூட நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஸோ அந்த கலருமே ரொம்ப சேஞ்ச் ஆகும் இல்லையா, அதனால இந்த அளவுக்கு நீங்கள் அரை டீஸ்பூன் சேர்த்தா கூட போதும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு தனித்தனியாக நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட்லேயே வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ அந்த ஊற வச்ச தண்ணியவே நீங்கள் சேர்த்து நீங்கள் மாவு வந்து அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் கரெக்டாக ஒரு 5 மணி நேரம் அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க, அதிகமாக ஊற வைக்க வேண்டாம். ஸோ ஒரு 4லிருந்து 5 மணி நேரம் ஊறினாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு எப்பயும் போல தான் உளுந்து வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து வந்து நான் சேர்த்துக்கிறேன். உளுந்துல அதிகமாக தண்ணி வந்து ரொம்ப சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது நல்லா அரைஞ்சு அந்த மாவு பொங்கி வரும் இல்லையா, அந்த டைம் வரைக்கும் நம்ம உளுந்தை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற உளுந்து எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன்.
உளுந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். ஸோ எனி டைம் நம்ம வந்து உளுந்த வடை, இந்த மாதிரி உளுந்த கஞ்சி இதெல்லாம் செய்ய மாட்டோம். ஆனால் நமக்கு idli dosa செய்யும் போதே உளுந்து கொஞ்சம் வெந்தயம் இதெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்டாகவும் இருக்கும். தோசையிலலாம் பார்த்தீங்கன்னா உளுந்து 2 வெந்தயம் சேர்த்து நீங்கள் அரைச்சி dosa சுடும்போது நல்ல ஒரு வாசனை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போது மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். உளுந்த மாவு நீங்கள் கரெக்டான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு idli வந்து நல்ல புஸ்ஸுன்னு வரும். ஸோ இதுதான் உங்களோட சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இல்லாமல் நீங்கள் அரைச்சி எடுக்கிறது. ஸோ இதை வந்து நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றி அரைச்சிட்டாலும் சரி, அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த மாவு வந்து ஒரு மாதிரி தளர்த்தியாக இருந்துச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு அந்த idli வந்து நல்லா பந்து மாதிரி வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ தண்ணி தேவைப்படும் போது நம்ம தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மாவு வந்து அரைப்பட்டுருச்சு. அதனால் நான் இப்போ வந்து உளுந்த மாவை நான் எடுத்துக்கிறேன். இப்போது உளுந்த மாவு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக சின்னதாக ஒரு பால் மாதிரி உருட்டி நீங்கள் தண்ணியில் போடும்போது நல்லா மிதந்து வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்த மாவு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ அரிசியை சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரிசியை வந்து அரைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா கிரைண்டரில் வந்து எப்பயுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க அரிசி அரைக்கும் போது. அப்போ ஈஸியாக வந்து உங்களுக்கு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிச்சம் இருக்கிற அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 நிமிஷத்துலேயே உங்களுக்கு அரிசி வந்து அரைஞ்சு வந்துடும். உளுந்த மாவு அரைக்கிறதுக்கு தான் நமக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். ஆனால் அரிசி வந்து சீக்கிரமாகவே அரைஞ்சிரும். எனக்கு வந்து ஆல்ரெடி புது கிரைண்டர் அப்படிங்கிறதுனால இன்னுமே நம்ம சீக்கிரமாகவே அரைச்சி எடுத்துடலாம். ஒரு 7-8 நிமிஷத்துலேயே உங்களுக்கு அரிசியுமே அரைஞ்சு வந்துடும். ஸோ இப்போ வந்து அரிசி எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வந்து லைட்டாக இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சைடில் எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த முழு அரிசி எல்லாமே சேர்ந்து ஒன்று போல் அரைஞ்சு வந்துடும். அவ்வளோதான், அரிசி வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து அரிசி மாவையும் எடுத்துக்குவோம். ஸோ நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து இப்போ நம்ம ஆல்ரெடி உளுந்த மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இது எல்லாமே ஒன்றாவே நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு பெரிய கிரைண்டராக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அரிசி கூடயே நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். ஆனால் நமக்கு வந்து சின்ன கிரைண்டர் அப்படிங்கிறனால நம்ம எடுத்துட்டு தனியாகவே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அரிசி மாவை எடுத்துட்டோம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கோங்க, ஏன்னா ரொம்ப நிறைய போட வேண்டாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம மறுபடியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடியில் பார்த்தீங்கன்னா உளுத்த மாவு இருந்துச்சு இல்லையா, இப்போ நம்ம அரிசி மாவு போட்ட உடனேயே அந்த உளுந்த மாவு எல்லாம் மேலே வந்து நிற்கும், அரிசி மாவு எல்லாமே அடியில் போய் தங்கிட்டு இருக்கும். ஸோ அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா அப்படி அடிச்சிடுங்க. ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு அந்த மாவுமே நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இதை 2 பகுதியாக கூட பிரிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் 3 பகுதியாக கூட பிரிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அதை ஒரு சின்ன கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வெளியில் வச்சுக்கோங்க. மிச்சம் 2 மாவு வந்து 2 சின்ன பாத்திரங்களில் ஊற்றிட்டு அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த உளுந்த மாவு அரிசி மாவு எல்லாமே வந்து கரெக்டான விதத்தில் நமக்கு எப்போ எடுத்தாலும் உங்களுக்கு ஒன்று போல் இருக்கும். ஏன்னா சில நேரத்தில் அரிசி மாவு அடியில் தங்கிட்டுற மாதிரி இருக்கும், உளுத்த மாவு வந்து மேலே இருக்கும். சில பேர் அதிகமாக ரொம்ப கிண்டாமல் எடுப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் லாஸ்ட்லலாம் வந்து உளுந்த மாவே இல்லாமல் idli dosa வந்து செஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வச்சு தொடச்சிருங்க. இந்த மாதிரி தொடச்சிங்க அப்படின்னா அந்த புளிப்பு ஏறாமல் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி க்ளீனாகவும் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டுட்டு சைடில் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு இது வந்து நாளைக்கு ஆர்டர் இருக்குது. ஸோ அதனால நான் இதை வந்து நான் எல்லா மாவுமே நான் புளிச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதனால் நான் சைடில் வச்சுக்கிறேன். நாளைக்கு மாவு வந்து புளிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மாவு நல்லாவே பொங்கி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா பொங்கினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் idli பாத்திரத்தில் நீங்கள் idli ஊற்றுறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு idli துணி போட்டு நம்ம idli அவிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த idli ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும், ஒரு மாதிரி வர வரன்னு காஞ்சி போகாமல் இருக்கும். ஏன்னா எண்ணெய் தடவி நம்ம அவிச்சோம் அப்படின்னா அந்த idli மேலே லைட்டாக உணர்ந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சின்னதாக வந்து துணி போட்டு அவிக்கிற மாதிரி idli பாத்திரம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒரு தட்டில் ஊற்றிட்டேன். அதே மாதிரி ரொம்ப வலிய வலிய ஊற்ற வேணாம். இந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மாவோட கன்சிஸ்டன்சியும் இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னாலுமே அந்த idli வந்து நல்லா கல் மாதிரி இருக்கும். அதே சமயம் மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த idli ரொம்ப சப்ப சப்பையாயிரும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலுமே idli உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும், நல்ல பஞ்சு மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி வந்து கையில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கையில் ஒட்டாமல் வரும். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஸோ நல்லா ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு idli வெந்துருச்சுன்னு அர்த்தம். மேலே பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் 7லேருந்து 8 நிமிஷம் போல் நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக உங்களுக்கு idli பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம idli வந்து நம்ம தட்டை எடுத்து கவுத்தி விட்டோம் அப்படின்னா இந்த துணி இருக்கிறதுனால பாருங்கள் அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் நம்ம வந்து எண்ணெய் தடவி அவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அதை ஆறுனதுக்கு அப்புறமா தான் ஸ்பூன் வச்சு எடுக்க முடியும். இது வந்து அப்படி கிடையாது. நம்ம துணியை வந்து டக்குன்னு இப்படி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து idli வந்துடும் நம்மளுக்கு ஒட்டாமல். அப்படி லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா பின் சைடில் வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. முன்னாடி அதிகமாக தண்ணி தெளிக்கக்கூடாது. பின் சைடில் தண்ணி தெளிக்கும் போது அந்த துணியில் வந்து ஈரம் பட்டு உங்களுக்கு அந்த idli ஒட்டாமல் வரும். இப்போ உங்களுக்கு idli நான் எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதில் எவ்வளோ ஹேர் பபிள்ஸ் இருக்குது, நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் இட்லியை லைட்டாக நான் வந்து பிச்சு காமிக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் நான் ரொம்ப நேரம் கையில் என்னால் வைக்க முடியல. ஸோ நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த idli மாவு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.